அதுலேயும் இந்தியாவில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வெப்பமயம், பருவநிலை மாற்றங்கள், அப்புறம் வெப்ப சலனம்,
காடுகள் அழிந்ததுக்கு தான் காரணம்.
அது வந்து காடுகள் இயற்கை வளங்களெல்லாம் அழித்து வருகிறது. வெப்பமயமாக்கலை தடுப்பதற்கும் அதை குறைப்பதற்கும் அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கும் அரசாங்கம் ஏதாவது ஒரு அறிவுபூர்வமான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். மண்பானை சாப்பாடுகள், மண்பானையில் ஊற வச்ச சாப்பாடு, பர்மன் பண்ண சாப்பாடு, பழைய காலத்து சாப்பாடு, டயபெட்டிஸை குறைக்கக்கூடிய அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை கூட்டுறது. அதாவது டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு அந்த இன்சுலினுடைய ஹார்மோனுடைய சென்சிட்டிவிட்டியை கூட்டுறது ரொம்ப பழைய. இதுலேயும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிப்ஸ் கொடுக்குறோம், மிக்சர் கொடுக்குறோம், பிஸ்கட் சாப்பிட்றோம், இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் சாப்பிட்றோம் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். இதுகளுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடுகளை சொல்ல போனோம்னா
அவங்க ஆரோக்கியம் மேம்படும்.
ஆரோக்கியமாக. இப்போ அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பாமர மக்கள் எப்படி இருக்கணும், ஒரு மருத்துவர் நான் சொல்றேன்.
MGR Plus நேயர்களுக்கு இனிய வணக்கம். சமூக நீதி பார்வையிடக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு, அதில் உள்ள பல்விதமான ஆக்கப்பூர்வ கருத்துக்களை கடந்த நிகழ்ச்சியில பார்த்தோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா வந்து கோடைக்காலம் கோடைக்காலம் வந்து சுட்டரிக்கிற விதமாக மாறி வருகின்றது. அனல் காற்று, அதாவது நான் மே நாலு தொடங்கி இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அனல் காற்று அக்னி நட்சத்திரம் முக்கியமாக அனைவரையும் வாட்டி வதைக்கப் போகிறது. இதில் வந்து பொதுமக்கள் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்தும், தங்களது வெப்பத்திலிருந்து தன்னை காத்துக் கொள்வது எப்படி என்பது பற்றியும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவிக்க இணைந்திருக்கிறார் மருத்துவர் ஸ்ரீஹரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோடைக்காலம் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து வாட்டி வதைக்கிறது அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. அதாவது சூரியன் வந்து சுட்டரிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், இனிவரும் காலங்களில் மனிதனோட நிலைமை எப்படி ஆகும்னா, மனிதன் நடந்து போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை உடைந்து இந்த ஆப்பாயில மாறுவாங்க, அந்த மாதிரி கண்டிஷன் கூட மாறக்கூடிய வகையில் வந்து இந்த வெப்பம் வந்து மே கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை நோக்கி வருகின்றது. பூமி வெப்பமயமானது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இது வெப்ப காற்று, வெப்ப சலனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற மாநிலத்தை விட இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய இந்த மரங்கள், காடுகள் மெல்ல மெல்ல அழிந்ததற்கான அறிகுறிகளால் வெப்ப காலத்தில் மக்கள் வந்து எப்படி தங்களை வந்து பயன்படுத்திக் கொள்வது, என்னென்ன விதமான வந்து உணவுகளை எடுத்துக்கொள்வது, அதை குறித்து நீங்கள் விளக்கமாக சொல்லுங்க.
உலக வெப்பமயமாக்கல் அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச், ஒரு சவால் வந்து உலகளவில் ஒரு சவால், மனித குலத்திற்கே ஒரு பெரிய சவால் தான். அதுலேயும் இந்தியாவில், அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வெப்பமயம், பருவநிலை மாற்றங்கள், அப்புறம் வெப்ப சலனம்,
காடுகள் அழித்ததுக்கு தான் காரணமா?
அது வந்து காடுகள் இயற்கை வளங்களெல்லாம் அழித்தது ஒரு காரணம். அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட், அர்பனைசேஷன் சொல்லுவாங்க, நகர் நகரமயமாக்கல், அது ஒரு காரணம்.
கேரளாவில் இந்த வெப்பமயமாதல் ரொம்ப வந்து குறைவாக தான் இருக்கின்றது.
அங்கே என்ன க மரங்கள் அப்படி இருக்கும், காடுகள் மரங்கள் அதெல்லாம் அப்படி தம் பிள்ளை மாதிரி வளர்த்தாங்க.
கேரளா கூட, கேரளாவில் வந்து நிறைய விஷயம். பெங்களூர் சாலையில் லால்பாக் பகுதியில் ஒரு மரம் வந்து சாலை கடந்து போகின்றது. அந்த மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சாலையை வந்து பள்ளமாக எடுத்து அப்படி வடிவமைத்த.
ம் அப்படி இருக்கு. ஆகையினால வந்து நம்ம வந்து எல்லா வளமும் தமிழகம் பெற்றிருக்கு. ஆனால் ஒரே ஒரு வ வளம் மட்டும் அழிஞ்சு போகுது தான் கனிம வளம். கேரளாவில் இப்பவும் ஆத்மனை எடுக்க முடியாது, வீடு கட்டுறது. நம்ம தமிழ்நாடு தான் போகுது, அங்கே எடுக்க முடியாது. அங்கே கோரியில் கல் உடைக்க முடியாது, அங்கே மரம் வெட்ட முடியாது. அங்கே இயற்கை வளத்தை அப்படி பாதுகாக்கிறாங்க. ஏன்னா இயற்கை வளம் இருந்தால் தான் ஆக்சிஜன் கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைச்சா தான் நீர் ஆதாரம் கிடைக்கும். ஆக்சிஜன் போய் நாலு மேலே போய் கண்டென்ஸ் ஆகி நாளைக்கு மழையாக வரும்போது நீர் வரும். அப் இது இயற்கை. இந்த இயற்கையை வந்து காலப்போக்கில் வந்து நம்ம அந்த நகரமயமாக்கல், இந்த வெப்பநிலை, இந்த காலநிலை மாற்றம், இந்த பருவநிலை மாற்றங்கள்லாம் வரும். இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அதற்கான தடுப்பு நிவாரணங்கள் தேட வேண்டும். நம்ம அதை தேடுறதே இல்லை. வெப்பமயமாக்கலை தடுப்பதற்கும் அதை குறைப்பதற்கும் அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கும் அரசாங்கம் ஏதாவது ஒரு அறிவுபூர்வமான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இந்த பட்ஜெட்டில் கூட வெப்பமயத்தை தடுப்பதற்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க, அதுக்காக செய்கிறாங்க. இதை இன்னும் விரிவுபடுத்தி ஆழமாக சிந்திச்சு அதற்கான வழிகளை மேலே செய்யணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பாமர மக்கள் எப்படி இருக்கணும்? ஒரு மருத்துவர் நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தைகள் முதல் எல்லாருமே எப்பவுமே தண்ணி வச்சுக்கணும் கையில். மொத்தமாக குடிக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சிப்பு சிப்பாக குடிச்சிட்டே இருக்கணும். இப்போ இந்த வெப்ப காலத்தில் நம்ம குறைஞ்சது ரெண்டு லிட்டர் தண்ணி எக்ஸ்ட்ரா குடிக்கணும். அது ஒரே நேரத்தில் குடிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே இருக்கணும். நீர் ஆதாரம், நீர் சத்து நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கணும். இந்த வெப்ப இந்த அக்னி நட்சத்திரத்தில் நமக்கு வந்து நீ நம்முடைய உடல் உள்ள நீர் வந்து நீராவியாக மாறும். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நம்ம நீர் ஆகாரம், நீர், பழங்கள், நீர்ச்சத்து உள்ள உணவுகள், அப்புறம் மண்பானை சாப்பாடுகள், மண்பானையில் ஊற வச்ச சாப்பாடு, ஃபெர்மெண்ட் பண்ண சாப்பாடுகள், பழைய காலத்து சாப்பாடு. நைட்டில் வந்து சோறை போட்டு சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சு காலையில் மண்பானையிலிருந்து எடுத்து குடித்தா மிகவும் சுகமாக இருக்கும்.
பழையது, பழைய சாதம், பழைய சோறு.
பழைய சாதம், பழைய சாதம் இதெல்லாம் ஈஸ்ட்டும் சேர்ந்துருக்கும். அப்போ உடம்புக்கும் நல்லது, வயிற்றுக்கும் நல்லது, நீர் ஆகாரத்துக்கும் நல்லது, வெப்பத்தை தடுப்பதற்கான தற்காப்புக்கும் அது நல்லது.
இந்த பழைய சாதம் வந்து பல நாடுகளில் வந்து காப்பிரைட் வாங்குறதுக்கு போட்டி போடுறாங்க. ஏன்னா அதில் வந்து அவ்வளவு அருமருந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகத்துவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து
ஆமாம், படிக்கணும். அதாவது இனிமேல் அந்த இன்ன இந்த விட இளைய தலைமுறைக்கு அதெல்லாம் தெரியாது. அதாவது இந்த பழைய சாப்பாடு மிஞ்சினா நம்ம வீட்டில் அம்மா அப்பா பண்ணுவாங்க, மிஞ்சின சாப்பாடு எடுத்து அதில் தண்ணி ஊற்றி வச்சு பக்குவமாக மூடி வச்சு காலையில் வச்சு அந்த கஞ்சி, பழைய கஞ்சி, பழைய தண்ணி, பழங்கஞ்சி சாப்பிடுவோம். அப்போ அந்த இதில் சுகம், அதில் இருக்க ஆரோக்கியம், அதில் இருக்க ஒரு சுத்தம், சுகாதாரம் எதுவுமே கிடையாது.
சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா டபிள்யூஹெச்ஓட ஆய்வறிக்கையில் பழைய சாதம் சாப்பிட்டா பல்வேறு விதமான நோய்க்கு குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது பழைய சாதத்தில் வந்து ஈஸ்ட் ஒன்று இருக்கு. டயபெட்டிஸை குறைக்கக்கூடிய அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை கூட்டுறது. அதாவது டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்குல அந்த இன்சுலினுடைய ஹார்மோனுடைய சென்சிட்டிவிட்டியை கூட்டுறதுக்கும் இந்த பழைய சாதம். அது மட்டுமல்ல, நல்ல டைஜஸ்டிவ் ப்ராசஸ். இப்போ டைஜஸ்டிவ் ப்ராசஸ் கரெக்டாக ஆகும்போது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தி ஆகுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தியாகும்போது சர்க்கரை நோய் சீக்கிரம் வர்றதை தடை பண்ணுது, தடுக்குது.
ஆனால் சில பேர் சில பேர் அறியாமையில விழிப்புணர்வு இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, பழைய சாதம் சாப்பிட்டா சக்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மை டாக்டர்?
அதாவது சர்க்கரை நோயாளிக்கு பழைய சாறு சாப்பிடல, சுகர் சுகர் தான், அது கார்போஹைட்ரேட் உள்ள சாப்பாடை குறைக்கணும், வாஸ்தவம் தான். ஆனால் நீங்கள் வந்து அதே பழைய சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சா சர்க்கரை உங்களுக்கு குறையும், கூடாது கூடாது.
குறையும் கூடாது,
ஆனால் அதனால் வந்து அதே மாதிரி அல்சரு, கேஸ்ட்ரைட்டு இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இதுலேயும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிப்ஸு கொடுக்குறோம், மிக்சர் கொடுக்குறோம், பிஸ்கட் சாப்பிடுவோம், இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸை சாப்பிடுவோம், குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். இதுகளுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடுகளை நம்ம கொடுத்து பழக்கணும்னா
அவங்க ஆரோக்கியம் மேம்படுவாங்க.
ஆரோக்கியமாக இருக்கும்.
பழைய சாதம் உள்ளிட்ட பாரம்பரியமான உணவு, பாரம்பரியம்
பழைய சாதம் மட்டும் இல்லை, நீராகாதாரம் பிறந்தோம். நீரா அதாவது நீராகாரம். இப்போ நீங்கள் ஒரு நம்ம குழந்தைக்கு வந்து என்ன நினைச்சோம், ஒரு வடை வாங்கி கொடுக்குறோம், ஒரு சிப்ஸ் வாங்கி கொடுக்குறோம், ஒரு மிச்சர் வாங்கி கொடுக்குறோம். என்னைக்கு பழம் வாங்கி கொடுக்குறோம்? வாரத்தில் ஒரு நாளைக்கு பழம் வாங்கி.
அந்த கல்ச்சரே மாறிடுச்சு. பழம் வாங்கி கொடுக்கறதே மாறிடுச்சு.
இப் இப்போ
குழந்தைகளும் பழம் கே பழம் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க,
இப்போ குழந்தைய பழமே சாப்பிட மாட்டேங்குது.
சாப்பிட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து
வாழைப்பழம் சாப்பிட சாப்பிட சாப்பிடவே மாட்டேங்குது குழந்தை.
அப்போது
இது இதுங்களை பார்த்து பார்த்து குரங்குகளுக்கு போய் பணம் கொடுத்தா விட குரங்குகளும் எங்களுக்கு வேணாம், அதையும் சிப்ஸ் கேட்க.
அதே சிப்ஸ் தான் கேட்குது. இது அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ அதனால தான் எல்லா இடத்துலையும் தண்ணீர் பத்து வைக்கிறோம். தண்ணீர் மட்டும் குடிச்சா போதும். ஆனால் இருக்கிறதுல எது கிடைக்காமட்டிலும் தண்ணீரே நீங்கள் உடனே குடிக்கணும். தண்ணீரை சிப் சிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே போனீங்கன்னா ஆ நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பாட்டிலில் அந்த பாருக்கு போகிறவங்க ஒரு பாட்டில் வச்சுருப்பாங்க, அதில் ஒரு தண்ணி வச்சுருப்பாங்க. ரெண்டு நாளைக்கு அந்த தண்ணி வச்சு குடிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் சிப்பாக நான் வாய்க்கு நான் நினச்சிட்டே குடிப்பாங்க.
ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா டாக்டர், எல்லா ஹோட்டல்லையும் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மூலிகை தண்ணி வந்து அது சீரகம் மட்டும் இல்லை, பல மூலிகை தண்ணி மூலிகைகளும் இருக்குது.
சீரக தண்ணி
எந்த இடத்துக்கு போனாலும் வந்து அது வந்து ரொம்ப அந்த அந்த தண்ணியை சாப்பிட்டாலே நம்ம சாப்பிட்டு தமிழ்நாடு வந்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அது பல்வேறு விதமான நோய்களை வந்து நம்ம வந்து வெளியேற்றத்துக்கான ஒரு அறிகுறியை வந்து நம்ம உணர்றோம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு கல்ச்சர்லாம் இல்லவே இல்லை.
அதான் ஒரு மருத்துவத்தில் கம்யூனிட்டி மெடிசன் இருக்குது. கம்யூனிட்டி மெடிசன்னா பொதுமக்கள் மருத்துவம்னு சொல்லி, மக்கள் மருத்துவம்னு சொல்லுவாங்க.
மக்களும்
அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈச் ஒரு கம்யூனிட்டியுடைய கலாச்சாரமும் பழக்க வழக்கமும் ஒரு மருத்துவத்தின் ஒரு பிரிவு அப்படின்னு சொல்கிறாங்க. Each branch of medicine is is derived from each culture and tradition of a community. ஒரு கம்யூனிட்டியுடைய ஒரு மக்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடும் தான் ஒரு மருத்துவத்தின் ஒரு பகுதி. அதுதான் பொது சுகா மக்கள் மக்கள் சுகாதாரம். பொது சுகாதாரம் வேற, மக்கள் சுகாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு. அந்த புக்கில் அந்த மக்கள் சுகாதார கம்யூனிட்டி மெடிசன் ஒரு புக்கில் ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து தெரிவித்தமைக்கு இதய கணித.
நன்றி நன்றி வணக்கம்.